கடந்த சித்திரை மாதம் இறுதியில் தான் எள்ளு அறுவடையை நாங்கள் முடித்தோம். நீங்கள் பார்க்கலாம், வயல் முழுக்க களைகள் தான் அதிகமாக இருக்குது. இந்த களைகளுக்கு நடுவில் தான் வந்து எள்ளு வளர்ந்து நாங்கள் அறுவடை செஞ்சுருக்கோம். இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா, பயிருக்கு தேவையான சரியான இடைவெளி வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். கூடவே நீர் மேலாண்மை செஞ்சோம். நீர் மேலாண்மைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எள்ளு வள முளைக்க வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து பன்னெண்டு நாளில் ஒரு தண்ணி வச்சோம். திரும்ப வந்து பூ எடுக்கிற நேரங்களில் வந்து ஒரு தண்ணி, திரும்ப பூ எடுத்து முடித்து காயில் வந்து பால் பிடிக்கிற நேரங்களில் ஒரு தடவை தண்ணி வச்சோம். அதுக்கப்புறம் நேரடியாக அறுவடை தான். மொத்தமாக வந்து நாங்கள் வச்சது மூணு தண்ணி தான். ஒவ்வொரு செடிக்கும் வந்து எவ்வளோ நல்லா இடைவெளி விட்டுருக்குன்னு பாருங்கள். அதில் இடைவெளி அதிகமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு செடியுமே வந்து நல்லா நிறைய தூர் எடுத்திருக்கு. நிறைய தூர் எடுத்து காயும் வந்து நல்லா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டு ஏக்கர் எள்ளு சாகுபடிக்கு நாங்கள் எவ்வளோ செலவு செஞ்சோம், எத்தனை கிலோ வந்து அறுவடை செஞ்சோம், எங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைச்சதுன்றதை நாங்கள் பதிவு செஞ்சுருக்கோம்.